அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தின் ஆசீர்வாதத்தோடு இந்த வெள்ளிக்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை பெற்றுக்கொள்வதற்கு தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் இந்த நாளின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. நேற்றைய தினத்தில் ஓய்வு நாள் குறித்து நாம் பலவித கேள்விகளுக்கு வேதாகமத்திலிருந்து விடைகளை தியானித்தோம். இன்றைக்கு வேதம் சொல்லுகிற வார்த்தை என்ன என்பதை நாம் சற்று ஆராய்ந்து தேவனுக்குள்ளான ஜீவிதத்திலே நாம் ஆண்டவருக்கு நம்மை ஒப்புக் கொடுக்கும்படியாய் தேவ கரத்தில் ஒப்புக் கொடுப்போம். இந்த நாளிலும் வேதாகமத்தில் சீடர்கள் ஓய்வு நாளை ஆசரித்தார்களா? இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்திற்கு பின்பு சீடர்கள் ஓய்வு நாளை ஆசரித்தார்களா என்றால் வேதாகமம் சொல்லுகிறது ஆசரித்தார்கள் என்று. அப்போஸ்தலர் பதினான்கு பதினொன்றிலிருந்து பதினைந்து வரை வாசிப்போம் என்றால் அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை அப்போஸ்தலர் பதினான்காவது அதிகாரம் பதினொன்றிலிருந்து பதினைந்து வசனங்கள் வரை அங்கு வாசிக்கின்றேன். பவுல் செய்ததை ஜனங்கள் கண்டு தேவர்கள் மனுஷர் ரூபம் எடுத்து தம்மிடத்தில் இறங்கி இருக்கிறார்கள் என்று லிக்கோனியா பாஷையிலே அங்கு பேஸ் சத்தமிட்டு சொல்லி பர்னபாவை யூத்திப்பர் என்றும் பவுல் பிரசங்கத்தை நடத்தினபடியால் அவனை மெர்க்குரி என்றும் சொன்னார்கள். அன்பு பிள்ளைகளே, ஓய்வு நாள் ஆசரிப்பிலே அவர்கள் தங்களை ஒப்பு கொடுத்தார்கள் என்று வேதம் மிக தெளிவாக சொல்லியிருப்பதை நாம் வாசிக்கிறோம். அடுத்து அவர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், அங்கு அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில், ஓய்வு நாளில் தங்கள் பட்டணத்திற்கு வெளியே போய் ஆற்றின் அருகே வழக்கத்தின்படியே ஜெபம் பண்ணுகிற இடத்தில் உட்கார்ந்து அங்கே கூடி வந்து ஸ்திரீகளுக்கு உபதேசம் செய்தார் என்று வேதம் சொல்லுகிறது.
அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் இந்த வாசகத்தை வாசிக்கலாம். அடுத்து அப்போஸ்தலர் பதினேழாவது அதிகாரத்தில் பவுல் தன் வழக்கத்தின்படியே அவர்களிடத்திற்கு போய் மூன்று ஓய்வு நாட்களில் வேத வாக்கியங்களின் நியாயங்களை குறித்து அவர் சம்பாஷித்தார் என்று அப்போஸ்தலர் பதினேழு இரண்டிலே நாம் வாசிக்கிறோம். அன்பு பிள்ளைகளே, அதோடு மாத்திரமல்ல, சகலத்திலும் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், அப்போஸ்தலர் பதினெட்டாவது அதிகாரம் நான்காவது வசனத்தில், ஓய்வு நாள்தோறும் அவர் ஜெபாலயத்திற்குள் சம்பாஷணை பண்ணி யூதருக்கும் கிரேக்கருக்கும் புத்தி சொன்னான் என்று அப்போஸ்தலர் பதினெட்டு நான்கு சொல்லுகிறது. அப்படி என்றால் சீசர்கள் ஓய்வு நாளை ஆசரித்தார்கள் என்று வேதம் மிக தெளிவாக சொல்லி இருப்பதை நாம் அங்கு வாசிக்கக்கூடும். அடுத்து ஒன்று கொரிந்தியர் எட்டாவது அதிகாரத்தில் நாம் வாசிப்போம் என்றால், அங்கு நான்கு ஐந்து ஆறு வசனங்களிலே அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, ஒன்று கொரிந்தியர் எட்டாவது அதிகாரம் நான்கு ஐந்து ஆறு வசனங்களை அங்கு நாம் வாசித்தால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், வானத்திலேயும் பூமியிலேயும் தேவர்கள் எண்ணப்படுகிறவர்கள் உண்டு. அப்படி அநேக தேவர்களும் அநேக கர்த்தாக்களும் உண்டாயிருந்தாலும் பிதாவாகிய ஒரே தேவன் நமக்கு உண்டு. அவராலே சகலமும் உண்டாகியிருக்கிறது, அவருக்கென்று நாமும் உண்டாகியிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரும் நமக்கு உண்டு. அவர் மூலமாய் சகலமும் உண்டாகியிருக்கிறது, அவர் மூலமாய் நாமும் உண்டாகியிருக்கிறோம் என்று அங்கு பவுல் பக்தன் சொல்லுகிறார். அதாவது இங்கு முதலாவது கற்பனை, அங்கு நான்காவது கற்பனை சீடர்களால் ஆசரிக்கப்பட்டது என்று வேதாகமம் சொல்லுகிறது. ஒன்று கொரிந்தியரின் புஸ்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிப்போம் என்றால், நீங்கள் அஞ்ஞான அஞ்ஞானிகளாய் இருந்தபோது ஏவப்பட்டபடியே ஊமையான விக்கிரகங்களிடத்தில் மனதை செலுத்தினீர்கள் என்று உங்களுக்கு தெரியுமே. அங்கு விக்கிரக ஆராதனை செய்ய வேண்டாம் என்ற பிரமாணத்தை குறித்து அங்கு பவுல் சொல்லும்போது அவர்கள் அப்படிப்பட்ட விக்கிரகங்களை சேவித்தார்கள் என்று அங்கு வேதம் சொல்லி இருக்கிறது. ஒன்று யோவானின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், பிள்ளைகளே, நீங்கள் விக்கிரகங்களுக்கு விலகி உங்கள் உங்களை காத்து கொள்வீர்களாக என்று சொல்லுகிறார். நீங்கள் விக்கிரகங்களுக்கு விலகி உங்களை காத்து கொள்வீர்களாக என்று இரண்டாவது பிரமாணத்தை அங்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். மேலும் ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசிப்போம் என்றால் அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, ஆகையால் எனக்கு பிரியமானவர்களே, விக்கிரக ஆராதனைக்கு விலகி ஓடுங்கள் என்று சொல்லுகிறார். இரண்டாவது பிரமாணமும் சீஷர்களால் கைக்கொள்ளப்பட்டது என்று வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது. அப்போஸ்தலர் பதினேழு இருபத்தி ஒன்பதுலேயும் நாம் வாசகத்தை வாசிக்கலாம். அடுத்து மூன்றாவது பிரமாணம், அவருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக என்று சொன்ன பிரமாணம் எப்படி சித்தரிக்கப்பட்டு இருக்கிறது என்று சொன்னால், அங்கு யாக்கோபின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலே அங்கு ஆண்டவர் சொல்லுவதை நாம் தியானிக்க வேண்டும். யாக்கோபின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிப்போம் என்றால் அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், விசேஷமாய் என் சகோதரரே, வானத்தின் பேரிலாவது பூமியின் பேரிலாவது வேறு எந்த ஆணையிலாவது சத்தியம் பண்ணாதிருங்கள். நீங்கள் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்ல கடவீர்கள் என்று சொல்லுகிறார். விக்கிரக ஆராதனையிலே நாம் அவருடைய நாமத்தின் பேரிலே அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அதை மட்டும் நாம் செய்ய வேண்டும். அவர் மீது நாம் சத்தியம் செய்யவோ அந்த விக்கிரகங்களை சேவிக்கவோ கூடாது என்று இங்கு எபிரேயர் இங்கு யாக்கோபின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது. அடுத்து ஓய்வு நாள் கற்பனைகளை பார்க்கும்போது எபிரேயர் நாலு ஒன்பதிலே அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், தேவனுக்கு பயந்து நடக்கிற ஒரு அனுபவத்தை அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார், ஆகையால் தேவனுடைய ஜனங்கள் இளைப்பாறுகிற காலம் இனி வருகிறதாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஓய்வு நாள் ஆசரிப்பு தேவனுடைய சமூகத்தில் ஓய்ந்திருப்பதற்கு கொடுக்கப்பட்ட பிரமாணம் இது என்று நான்காவது பிரமாணத்தை அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போஸ்தலர் பதினேழாவது அதிகாரத்தை நாம் வாசிப்போம் என்றால், அங்கு பதினேழாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், பவுல் தன் வழக்கத்தின்படியே அவர்களிடத்தில் போய் மூன்று ஓய்வு நாட்களில் அங்கு தேவனுடைய வேத வாக்கியங்களை அவர் நியாயமாய் தீர்த்து எடுத்து உரைத்தார் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, அதை போல அப்போஸ்தலர் பதினாறு பதிமூன்று ஓய்வு நாளில் நாங்கள் பட்டணத்திற்கு வெளியே போய் ஆற்றங்கரையிலே வழக்கத்தின்படியே கூடி ஜெபம் பண்ணும்போது என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்படி என்றால் அப்போஸ்தலர்களும் பவுலும் ஓய்வு நாள் ஆசரிப்பிலே பங்கெடுத்தான் என்று வேதாகமத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆறாவது பிரமாணம், உன் தகப்பனை உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று அங்கு வேதம் சொல்லுகிறதே. அந்த பிரமாணத்தின் முற்போக்கான ஒரு சத்தியத்தை அங்கு எபேசியரின் புஸ்தகம் அங்கு ஆறாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே நாம் வாசிக்கலாம். அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கு பூமியின் மேல் உன் வாழ்நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனை உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று சொல்லப்பட்டு இருப்பதை நாம் பார்க்கிறோம். அடுத்து ஆறாவது பிரமாணத்தை குறித்து சிந்திக்கும்போது அங்கு ரோமர் பதிமூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார் எப்படி என்றால், விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, இச்சியாதிருப்பாயாக என்கின்ற இந்த கற்பனைகளை வேறு எந்த கற்பனையும் உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது உள்ள பிறனிடத்தில் அன்பு கூறுவாய் என்கின்ற ஒரே வாக்கியத்தின் தொகையாய் அடக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். இந்த பிரமாணத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், களவு செய்யக்கூடாது, திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, இச்சிக்கக்கூடாது என்கின்ற இந்த ஐந்து பிரமாணங்களின் தொகுப்பை இந்த ரோமர் பதிமூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் முழுமையும் சொல்லியிருக்கிறார், பத்து பிரமாணங்களையும் குறித்து. அப்படி என்றால் இதிலிருந்து தேவனுடைய வார்த்தைகள், தேவனுடைய கட்டளைகள் ஆதியிலே உள்ள பிள்ளைகளோடு அங்கு சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை என்று வேதாகமம் சொல்லுகிறது. சிலர் கேட்கிறார்கள், இயேசு கிறிஸ்து ஓய்வு நாளை ஆசரித்தாரா? அன்பு பிள்ளைகளை, உண்டாக்கினவர் ஆசரியாமல் எப்படி இருப்பார்? சற்று யோசிப்போம். அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், லூக்காவின் புஸ்தகம் நாம் வாசிக்கும்போது கர்த்தருடைய சமூகத்தில் அவர் நமக்கு கற்றுக் கொடுத்த வேத வாக்கியங்களின் தொகுப்பை குறித்து நாம் வாசிக்கும்போது நாம் எப்படி ஆண்டவர் ஓய்வு நாளை ஆசரித்தார் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அங்கு தேவ சமூகத்தில் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை நான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனம். தாம் வளர்ந்த ஊரில் ஊராகிய நாசரேத்திற்கு அவர் வந்து தம்முடைய வழக்கத்தின்படியே ஓய்வு நாளில் ஜெப ஆலயத்தில் பிரவேசித்து பிரசங்கம் செய்தார் என்று அங்கு லூக்கா நான்கு பதினாறு சொல்லுகிறது. மேலும் லூக்கா ஆறு ஆறை வாசிப்போம் என்றால் அங்கு ஆண்டவர் பின்னும் ஒரு தருணத்திலே அவர் சொல்லுகிற வார்த்தை, வேறொரு ஓய்வு நாளிலே அவர் ஜெப ஆலயத்தில் பிரவேசித்து உபதேசம் செய்தார். அங்கே சூம்பின கையை உடைய ஒரு மனுஷன் இருந்தான் என்று அங்கு லூக்கா ஆறு ஆறிலே நாம் வாசிக்கிறோம். அன்பு பிள்ளைகளே, அடுத்து மார்க்கு எழுதின நற்செய்தி நூல் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால் அங்கு ஆண்டவர் தாமே அந்த ஓய்வு நாளிலே என்ன செய்தார் என்பதை நாம் வாசிக்க முடியும். மார்க்கு ஒன்று இருபத்தி ஒன்று இப்படி சொல்லுகிறது, பின்பு கப்பர்நகூமுக்கு போனார். உடனே அவர் ஓய்வு நாளில் ஜெப ஆலயத்திற்கு உட்பிரவேசித்து போதகம் பண்ணினார் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, அதே இது மட்டுமல்லாமல் மார்க்கு ஆறாவது அதிகாரம் ஒன்று இரண்டாவது வசனங்களிலே அவர் சொல்லுகிறார், ஓய்வு நாளான போது ஜெப ஆலயத்திலே உபதேசம் பண்ண தொடங்கினார். அநேகர் கேட்டு ஆச்சரியப்பட்டு அவர்கள் இவனுக்கு எந்த இவன் இவனுக்கு எங்கே இருந்து வந்தது இந்த ஞானம்? இவன் கைகளினால் இப்படிப்பட்ட பலத்த செய்கையை நடக்கும்படி இவனுக்கு கொடுக்கப்பட்ட ஞானம் எங்கிருந்து வந்தது என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். அன்பு பிள்ளைகளே, இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய சத்தியம், இயேசு கிறிஸ்து ஓய்வு நாளை ஆசரித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு சீஷர்கள் ஆசரித்தார்களா? ஓய்வு நாளில் சீடர்கள் ஆசரித்தார்களா என்ற ஒரு சத்தியத்தை நாம் கேட்டோம். அதற்கு இணையாக மீண்டும் நாளைய தினத்தில் இதனுடைய தொடர்ச்சியை கேட்போம். கேட்ட வாக்கியங்கள் சந்தேகங்களுக்கு வேதாகமத்தின் வாயிலாக நாம் விடைகளை பெற்றிருக்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இது ஏன் சொல்ல வேண்டும் என்றால், இது சொல்லாவிட்டால் இந்த ஓய்வு நாளின் மகத்துவத்தை அநேகர், இந்த பத்து கட்டளையின் மகத்துவத்தை அநேகர் மறந்து விடுவார்கள். ஆண்டவர் தனிப்பட்ட முறையிலும் சபையிலும் அறிவித்து சொன்ன வார்த்தை என்னவென்றால், நீ ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால் கற்பனைகளை கைக்கொள் என்று சொல்லி இருக்கிறார். இன்றைக்கு அந்த அனுபவத்திலே இந்த கேள்விகளுக்கு விடைகளை வேதாகமத்தில் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இதைத்தான் இன்றைக்கு நாம் வேதாகமத்தின் மூலமாக தியானித்தோம். கேட்ட பிள்ளைகள் அப்படி யாராவது சந்தேகம் இருப்பீர்கள் என்று சொன்னால் இந்த சந்தேகம் உங்களுக்கு நிவர்த்தி செய்யப்பட்டு இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய ஓய்வு நாளை எப்படி நாங்கள் ஆசரிக்க வேண்டும்? நீர் ஆசரித்தீரா? சீடர்கள் ஆசரித்தார்களா என்ற கேள்விக்கு விடையை வேதாகமத்திலிருந்து கற்றுக்கொண்டோம். கேட்ட பிள்ளைகளுக்கும் ஒருவேளை அறியாது இருந்தார்களானால் அந்த ஞானத்தை கொடுத்து அதை அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பினை என் தேவன் அவர்களுக்கு கட்டளையிடும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்ட நமக்கு அதில் ஞானம் எப்படி நமக்கு விளங்கும் என்பதை நாம் அறிந்து அதற்கேற்ற வார்த்தைகளினாலே நம்மை தேவனுக்கு ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G K Robert.